உலகில் உள்ள ஒரே ஒரு அர்த்தநாரிஸ்வரர் கோயில். இந்த கோவில் நம்ம தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் அமைந்துள்ளது. இக்கோவிலினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, சிவனும் சக்தியும் அம்மையும் அப்பனும் இணைந்த கலந்த நிலையில் அம்மையப்பன் என்னும் தோற்றத்தில் இறைவன் எழுந்தருளி உள்ளது. உலகத்திலே இத்தலத்தில் மட்டும்தான். இத்திருக்கோயிலினுடைய மற்றொரு சிறப்பு என்னென்னா, அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவன், ஆதிகேசவ பெருமாள் என மூன்று தெய்வங்களும் தனித்தனி சன்னதிகள் உள்ளது. 60 அடி நீளத்தில் 5 தலை நாகத்தின் சிலை கோவில் படிக்கட்டு அருகில் உள்ளது. திருவண்ணாமலை போலவே இம்மலையை பௌர்ணமி நாளில் வலம் வந்தால் கைலாயத்தையும் வைகுண்டத்தையும் வலம் வந்த பலன் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ இக்கோவிலில் கேதாரகௌரி விரதம் புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி திதியில் ஆரம்பித்து 21 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. நாகதோஷம், ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் நாக சிலைக்கு பூஜை செய்து வழிபடுகிறார்கள். குழந்தை வரம் வேண்டுவோர் அர்த்தநாரீஸ்வரரையும் செங்கோட்டு வேலவரையும் பிரார்த்திக்கின்றனர்.